First Page நேயர்களுக்கு வணக்கம். ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் என்டிஏ கூட்டணியில தொடர போறாரா அல்லது புதிய கட்சியை ஆரம்பிக்க போறாரா அப்படின்னு 2-3 நாட்களாக மிகப்பெரிய ஒரு பேசுபொருளாக இருந்தது. வர்ற 20ஆம் தேதி காஞ்சிபுரம் மாவட்டத்துல அவருடைய செயல் வீரர்கள் கூட்டத்தை ஏற்பாடு பண்ணியிருக்கிறார் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள். அதனை தொடர்ந்து ஒவ்வொரு மாவட்ட வாரியாக அவருடைய சுற்றுப்பயணம், அவங்க நிர்வாகிகளை சந்திக்கிறது, அவங்க ஒரு ஆலோசனை கூட்டம் போடுறது, மக்களை நேரில் சந்தித்து தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபடுவது உள்ளிட்ட பல்வேறு விஷயங்களை ஓ பன்னீர்செல்வம் முன்னெடுத்திருக்கிறார். குறிப்பாக ஓ பன்னீர்செல்வத்திற்கு தென் மாவட்டங்களுடைய வாக்குகள்ங்கிறது மிகப்பெரிய இருக்கு, மிகப்பெரிய விஷயத்துல இருக்கு. கடந்த 2024 நாடாளுமன்ற தேர்தலில் ஓ பன்னீர்செல்வம் லட்சக்கணக்கில் வாக்குகளை பெற்றார். அங்க வந்து ஓ பன்னீர்செல்வம்ங்கிற பெயர்ல 5 பேர் 6 பேரை எதிராக, ஓ பன்னீர்செல்வத்திற்கு எதிராகவே எடப்பாடி பழனிசாமி களத்துல இறக்கி அவர் எப்படியாவது தோற்கடிக்கணும் அப்படின்னு ஓ பன்னீர்செல்வத்திற்கு எதிராக 5-6 ஓ பன்னீர்செல்வம் கொண்ட ஒரே பேரை கொண்டவர்களை வேட்பாளராக, சுயேட்சை வேட்பாளராக களத்தில் இறக்குனாங்க அதிமுக. அப்படிப்பட்ட இடத்துல கூட பல லட்சம் வாக்குகளை பெற்று ஓ பன்னீர்செல்வம் மிகப்பெரிய ஒரு இடத்தை அங்க ஒரு தக்க வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழலை பார்க்கிறோம். அதே போல இப்போ வருகிற 2026 சட்டமன்ற தேர்தலில் கூட அதிமுகவுக்கு மிகப்பெரிய அடி வந்து ராமநாதபுரத்துல இருக்கும், தென் மாவட்டங்கள் இருக்கும். நிச்சயமாக ஓ பன்னீர்செல்வத்துடைய செல்வாக்கு அங்க அதிக அளவில் இருக்கு. அது வந்து அதிமுகவுக்கு ஒரு பின்னடைவை கொடுக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்கும் அப்படிங்கிறது நம்மளால பார்க்க முடிகிறது. அதே போலதான் டிடிவி தினகரனுக்கும் அவருடைய தொகுதிகளில் தென் மாவட்டங்களுடைய வாக்குகள் கணிசமான வாக்குகள் இவங்க 2 பேருக்குமே இருக்கு. அதாவது சசிகலா அவர்களுக்கும் சரி, ஓ பன்னீர்செல்வம் அவர்களுக்கும் சரி, டிடிவி தினகரனுக்கும் சரி, இவர்கள் மாறுபட்ட விஷயமாக இருந்தாலும் கூட அவர்களுக்கு வாக்கு வங்கிங்கிறது பெரிய அளவுல பலமான ஒரு வாக்கு வங்கி வைத்துட்டு இருக்காங்க. இந்த இடத்துல அதிமுகவுக்கு குறிப்பா எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு பின்னடைவு கொடுக்கும் அப்படிங்கிறது நம்மளால பார்க்க முடிகிறது. ஓ பன்னீர்செல்வம் அதிமுக இணையணும், எந்த நிபந்தனையும் இல்லாமல் இணைவதற்கு தயார் அப்படின்னு ஓ பன்னீர்செல்வம் சொன்னாரு. அதற்கு எடப்பாடி பழனிசாமி திட்டவட்டமா ஒரு விஷயத்த புள்ளி வைத்த மாதிரி மண்டையில ஒரே கொட்டு கொட்டுற மாதிரி ஒரு பதில சொல்றாரு. என்ன சொல்றாரு அப்படின்னா, காலம் கடந்துச்சுங்க, அதெல்லாம் இப்ப பேசி பலன் இல்லைங்கன்னு அப்படின்னு நச்சுன்னு சொல்லிட்டு வெளியேறிட்டாரு. அப்ப ஓ பன்னீர்செல்வத்தினுடைய அடுத்த அதிரடியான முடிவு என்னவா இருக்கணும், மக்கள் என்ன எதிர்பார்க்கிறார்கள்? ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் நிச்சயமாக உடனடியாக அவர் ஒரு தெளிவான முடிவு, அவசரமான முடிவு, உறுதியான முடிவு எடுத்தே ஆக வேண்டும் அப்படின்னு மக்கள் மத்தியில ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்வியை முன்வைக்கிறாங்க. ஓ பன்னீர்செல்வம் அதற்குண்டான பதிலை கொடுப்பாரா? 2026 சட்டமன்ற தேர்தலில் தனித்து போட்டியிடப் போகிறாரா? என்டிஏ கூட்டணியில் இணைய போகிறார், தொடரப் போகிறாரா? இல்ல தனி கட்சி தொடங்க போகிறாரா? தவெகவுடன் இணைய போகிறாரா? என்று பல்வேறு கேள்விகளை இங்க தொடர்ந்து கொண்டிருக்கக்கூடிய சூழல்ல ஓ பன்னீர்செல்வம் என்ன முடிவெடுக்க போகிறார் அப்படிங்கிறதா மிகப்பெரிய ஒரு பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. வர்ற 20ஆம் தேதி அவங்க காஞ்சிபுரத்தில் நடக்கக்கூடிய அந்த செயலூர் கூட்டத்துல அதன் பிறகு என்ன ஓபிஎஸ் OPS அவர்கள் அறிவிக்கப் போகிறார். தொடர்ந்து அவருடைய மாவட்ட செயலாளர் கூட்டத்தில் ஆலோசனை கேட்ட பிறகு ஒரு தெளிவான முடிவை நான் அறிவிக்கிறேன்னு சொன்னாரு. அதற்கு முன்பாகவே எந்த நிபந்தனையும் இல்லாமல், நான் எந்த நிபந்தனைகள் இல்லாமல் அதிமுகவில் இணைவேன்னு சொன்ன ஓ பன்னீர்செல்வம் அதற்கு எடப்பாடி பழனிசாமி பதிலையும் கொடுத்துட்டாரு. இப்ப முடிவெடுக்கிறது ஓ பன்னீர்செல்வம் தரப்புல இருந்து முடிவெடுக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்கு. 2026ல தவெகவுடன் எடப்பாடி பழனிசாமி கூட்டணிக்குள் கொண்டு வருவதற்கும் தவெகவை தன் பக்கம் கொண்டு வருவதற்குண்டான மிகப்பெரிய மாஸ்டர் பிளான் போட்டுக் கொண்டிருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி ஒரு பக்கம் தீவிரமான பிளான்ல இருக்கிறார். அப்ப ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் எப்படி தவெகவுக்கு போவார்? இங்க எடப்பாடி பழனிசாமி தவெகவை இணைப்பதற்கு உண்டான மிகப்பெரிய ஒரு சூழலை ஏற்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய சூழல்ல ஓ பன்னீர்செல்வம் தவெகவை இணைவதற்கு சாத்தியக்கூறுகள் இருக்கா அப்படிங்கிறது மிகப்பெரிய கேள்விக்குறிதான் இங்க இருக்கு. அப்ப தனி கட்சி உருவாக்க போகிறாரா, இல்ல தனி அணி உருவாக்க போகிறார்களா, இல்ல தனி, அதாவது இப்ப 4 முனை போட்டி 5 முனை போட்டியா மாறப்போகிறதா? அந்த 5 முனை போட்டியில ஓ பன்னீர்செல்வம், பாமக உள்ளிட்ட பல கட்சிகளை இணைத்து இவங்க ஒரு தனி அணியை உருவாக்குவார்களா அப்படிங்கிற மிகப்பெரிய ஒரு கேள்வி சலசலப்பும் ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம். உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க. ஓ பன்னீர்செல்வத்தினுடைய அந்த அரசியல் பயணத்துல ஒரு தெளிவான முடிவு எடுக்கணும் அப்படின்னு மக்கள் மத்தியில வைக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்வி இருக்கு. ஓ பன்னீர்செல்வம் இதை செய்வாரா? 2026 தேர்தலில் தடுமாறுவாரா? என்டிஏ கூட்டணியில் பழையபடி தொடர்வாரா அப்படிங்கிறது மிகப்பெரிய கேள்வி எழுப்பியிருக்கிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம். உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க. மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.